பாஜக கூட்டணியில் அதிமுக பலம் அதிகரிப்பு, தோற்றாலும் குறையாத மவுசு, புட்டு புட்டு வைக்கும் டேட்டா. பாஜக கூட்டணியால் அதிமுக பலம் அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரங்களும் சுட்டிக்காட்டுகின்றன. இது தொடர்பான முழு விவரங்களை இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். tamilnadu இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்காக ஆளும் கட்சியான திமுக, எதிர்க்கட்சியான அதிமுக, மத்தியில் ஆளும் பாஜக, விஜயின் தவெக, சீமானின் நாம் தமிழர் கட்சி என அனைத்து கட்சிகளும் தேர்தல் கணக்குகளை போட்டு வருகின்றனர். இதில் tamilnadu பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்துள்ளன. கடந்த வாரம் சென்னை வந்த amitsha அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy முன்னிலையில் இதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். பாஜகவின் மிரட்டலுக்கு பணிந்தே அதிமுக கூட்டணி சேர்ந்துள்ளதாகவும் எந்த கூட்டணி வந்தாலும் வெற்றி பெற முடியாது எனவும் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தெரிவித்துள்ளன. அதே வேளையில் அதிமுக பாஜக கூட்டணியை மக்கள் ஏற்கனவே புறக்கணித்துள்ளனர். ஆகவே இந்த இரண்டு கட்சிகளும் ஒன்று சேர்ந்தால் அது திமுகவுக்கே சாதகமாக போய் முடியும் என்று அரசியல் விமர்சகர்களும் தெரிவிக்கின்றனர். ஆனால் பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி அமைத்தால் அதிமுக கூடுதல் பலத்துடன் இருப்பதாக தேர்தல் ஆணைய தரவுகள் சுட்டிக்காட்டுகின்றன. தேர்தல் ஆணையத்தின் புள்ளி விவரத்தின்படி கடந்த மூன்று சட்டப்பேரவை தேர்தல்களாக அதிமுக முப்பத்தெட்டு தொகுதிகளை தன் வசம் வைத்துள்ளது. அதே வேளையில் திமுக காங்கிரஸ் கூட்டணி கடந்த மூன்று சட்டப்பேரவை தேர்தல்களாக பதினைந்து தொகுதிகளை தன் வசமும் வைத்துள்ளன. அதிமுக எண்பத்தொரு தொகுதிகளில் தொடர்ச்சியாக இரண்டு முறை வெற்றி பெற்றுள்ளது. திமுக காங்கிரஸ் கூட்டணி அறுபத்தி இரண்டு தொகுதிகளில் தொடர்ச்சியாக இரண்டு முறை வெற்றி பெற்றுள்ளது. அதிமுகவுக்கு எழுபத்தி ஏழு தொகுதிகளில் கணிசமான ஆதரவு இருக்கிறது. திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு தொண்ணூத்தி ஒரு தொகுதிகளில் கணிசமாக ஆதரவு உள்ளது. அதிமுக முப்பத்தெட்டு தொகுதிகளில் பலவீனமாக உள்ள நிலையில் திமுக காங்கிரஸ் கூட்டணி அறுபத்தி ஆறு தொகுதிகளில் பலவீனமாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் அதிமுக பாஜக கூட்டணி அமைத்திருந்தால் முடிவுகள் வேறு மாதிரி இருந்திருக்கும் என தரவுகள் கூறுகின்றன. மேலும் அது மட்டுமின்றி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருந்தாலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு வெற்றி கிடைத்திருக்காது. கணிசமான இடங்களை அதிமுக பாஜக கூட்டணி கைப்பற்றி இருக்கும் என புள்ளி விவரங்களும் தெரிவிக்கின்றன. ஏனென்றால் அதிமுகவும் பாஜகவும் இணைந்திருந்தால் நாற்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை கைப்பற்றி இருக்கும். இது திமுக கூட்டணியை ஒப்பிடும்போது ஏழு சதவீதம் தான் குறைவாகும். அதிமுகவும் பாஜகவும் இணைந்திருந்தால் திமுக கூட்டணிய வெற்றி இருபத்தி ஆறு இடங்களாக குறைந்திருக்கும். அதேவேளையில் அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து பதிமூன்று தொகுதிகளை கைப்பற்றி இருக்கும் என தரவுகளும் சுட்டிக்காட்டுகின்றன. அது மட்டுமின்றி இதே போல பாஜகவின் செல்வாக்கும் tamilnadu அதிகரித்துள்ளது என்பதை யாரும் மறுக்க முடியாது. புள்ளி விவரங்களை கணக்கு போட்டு பார்த்தாதான் அதிமுகவும் பாஜகவும் இணைந்துள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. இந்த புள்ளி விவரங்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு சாதகமாக முடியுமா என்ற கேள்வியும் இல்லை, மீண்டும் திமுகவின் கை ஓங்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.